நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், வல்லமையுடையவர், ஞானம் உள்ளவர், அறிவுள்ளவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரை போல நீங்க என்ன செய்ய முடியாது, ஒருவரையும் பார்க்க முடியாது. சொல்லுகிற அவர் தம்முடைய வல்லமையினால என்ன செய்தாரா, பூமியை உண்டாக்கினார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த பூமி அது மாத்திரல்ல, பூச்சக்கரம் என்று சொல்லுகிறார். இந்த முழு உலகத்தையும் தம்முடைய ஞானத்தினாலே படைத்தார். தம்முடைய அறிவினாலே என்ன செய்தாரா, வானாதி வானங்களை விரித்தார் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தெய்வம். எரேமியா சொல்லும்போது சொல்லுகிறான், அவர் மாத்திரம்தான் தெய்வம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்காதவைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும் என்று சொல்லுகிறான். அவர் எல்லாவற்றையும் உண்டு பண்ணினவர், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர், அவைகளின் மேலே சகல விதமான ஆளுகை உடையவர், எல்லாவற்றையும் உருவாக்கி இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் 19 வாசிக்கிற போது சொல்லப்பட்டிருக்கிறது, வானங்கள் என்ன செய்கிறதா, தேவனுடைய அந்த மகிமையை காண்பிக்கிறது. அப்படியே தலை நிமிர்ந்து பார்க்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வானாதி வானங்களை பார்க்கிற போது இவைகளெல்லாம் சிருஷ்டித்த தேவனை நான் தொழுது கொள்ளுகிறேன். இவைகளை உண்டாக்கினவர் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அந்த வானங்களை, பூமியை, பூமியில் உள்ளவைகளை, பூச்சக்கரத்தினுடைய சகல காரியங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கிற போது மனுக்குலம் அதனாலே எத்தனை முயற்சிகள் செய்தோம், இன்றைக்கு வரைக்கும் என்ன செய்ய முடியலன்னு சொன்னா, அவர் சிருஷ்டித்தவைகளிலே ஒரு சிறு துரும்பை கூட அவனாலே கண்டுபிடிக்க முடியல. விஞ்ஞானம் வளர்ந்துட்டது, பெருகிட்டது, இங்க ராக்கெட் ஓடுது, அங்க ராக்கெட் ஓடுது, எல்லாம் சரிதான். ஆனா என்ன செய்ய முடியவில்லையா? தேவனுடைய சிருஷ்டிப்பினுடைய காரியங்களை விளங்கி கொள்ளுகிறதிலே மனுக்குலம் இன்னும் என்ன செய்யவில்லையா? தேவனுடைய காரியத்தை புரிந்து கொள்ளுகிறதிலே ஒரு துரும்பு அளவு கூட முன்னேறல. ஆனா இன்றைக்கு என்ன பேசுகிறார்கள்? இவ்வளோ இதெல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் பார்த்துட்டோம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சின்ன ஒரு கேலக்சி, இதை தாண்டி அவனால் என்ன செய்ய முடியல. பவுல் சொல்லுகிறான், நான் மூன்றாம் வானம் வரைக்கும் ஏறினேன். இவங்க முதல் வானத்திலே இன்னும் செவ்வாய்க்கு போகலாமா, இதுக்கு போகலாமா, இதுக்கு என்ன செய்கிறான், இன்னும் போராடி கொண்டு இருக்கிற போது பவுல் சொல்லுகிறான், இல்லை இல்லை, இவைகளை தாண்டி அண்டம் தாண்டி அண்டம், கோள்களை தாண்டி கோள்கள், கேலக்சியை தாண்டி கேலக்சிகள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மனுக்குலத்தாலே அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமானவைகளை சிருஷ்டித்திருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு தேவன்.
சொல்லுகிறார், எத்தனை விதமான படைப்புகள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சூரிய சந்திரனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானாதி வானங்களை படைத்தவரை துதியுங்கள், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. நட்சத்திரங்களை படைத்தவரை துதியுங்கள், ஆண்டவருக்கு மகிமுண்டை. ஏன்னா இவைகளெல்லாம் பார்க்கிற போது அந்த தேவனுடைய வல்லமை, ஆண்டவருக்கு மகிமுண்டாடு. எத்தனை வல்லமை பொருந்திய தேவன், அத்தனை வல்லமை பொருந்தியவர். இவைகளெல்லாம் சிருஷ்டித்தவர், காலங்களை ஏற்படுத்தினவர், சூழ்நிலைகளை ஏற்படுத்தினவர். ஒன்றன் பின் ஒன்றாக இந்த பூமி பந்தை என்ன செய்தாரா, அப்படியே அழகாய் நேர்த்தியாய் வடிவமைத்தவர். அத்தனை பெரிய தேவன். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டு. அவரை நாம் உணர்ந்து கொள்ளுகிற போது அவர்தான் நம்மையும் சிருஷ்டித்திருக்கிறார். அல்லேலூயா.